மன்னார் உயிர்த்தராசன் குளத்தை பிறப்பிடமாகவும் பெரிய கட்டைக்காட்டை வதிவிடமாகவும் கொண்டிருந்த அதிரியாம்பிள்ளை Reetamma அவர்கள் இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற சந்தாம்பிள்ளை மரியம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற ஆசை பிள்ளை ஆரோக்கியம் தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற அதிரியாம்பிள்ளை அவர்களின் அன்பு மனைவியும், ஜெனிட்டா, லிண்டா, பாலா, ஷிரோமி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், ஆண்டன், ஜீவா, ஜெராட் ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், ஜனு, ஜிது, சஞ்சித், சாருண், சயானா, லவிஷன், பிரிசா ஆகியோரின் அன்பு பேத்தியும், குணம், ரோஸ்மேரி, பொன்ராசா, யேசுரட்ணம், ரெஜினா, கமலா, தேவா ஆகியோரின் அன்பு சகோதரியும், ரெட்னேஸ், சவுந்தரநாயகம், ராசாத்தி, விஜி, லூர்த்தம்மா, காலம் சென்றவர்களான லலிதா, செபஸ்டியாம்பிள்ளை மற்றும் லாசர் பிள்ளை, இயேசு பிள்ளை ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். அன்னாரது திருவுடல் இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று காலை பத்து மணியளவில் கட்டைக்காடு புனித செபஸ்தியார் ஆலயத்தில் இரங்கல் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டு பின்னர் புனித செபஸ்தியார் சேமக்காலையில் நல்லடக்கம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மருமகன் ஆண்டன் ஒன்பது நான்கு ஏழு நான்கு மூன்று ஐந்து எட்டு சுழியம் நான்கு ஐந்து ஐந்து, ஜெனிட்டன் ஒன்பது நான்கு ஏழு ஏழு ஆறு ஒன்று ஆறு ஏழு மூன்று ஒன்பது மூன்று, கிறிஸ்டி ஒன்பது நான்கு ஏழு ஏழு ஆறு மூன்று ஆறு ஆறு ஐந்து எட்டு இரண்டு, சகோதரன் தேவா நான்கு நான்கு ஏழு ஒன்பது சுழியம் எட்டு ஆறு மூன்று ஒன்று எட்டு ஒன்று ஆறு, ஒன்பது நான்கு ஏழு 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 இரண்டு மூன்று நான்கு சுழியம் ஒன்பது ஒன்று, மருமகன் ஜீவா நான்கு நான்கு ஏழு நான்கு ஐந்து சுழியம் நான்கு ஐந்து மூன்று மூன்று ஒன்பது ஐந்து.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.